அயோத்திய மஹாலில் அரண்மனை அமைப்பில் கொடூரமான கம்சன் தேவகி வாசுதேவரை சங்கிலியால் கட்டியிருப்பது. மதுரா நாட்டின் அரசனான கம்சன் ஒரு அசுரத்தன்மையுடன் கூடிய ஆணாக இருந்தான். அவனுக்கு ஒரு பேய்க்கணிப்பு சொன்னது, உன் உயிரை அழிக்கப் போகிறவன் உன் சகோதரி தேவகியின் 8வது குழந்தை. அந்த நிமிஷமே அவன் பயத்தில் மூழ்கி தேவகியின் ஒவ்வொரு குழந்தையையும் பிறந்தவுடன் கொல்ல ஆரம்பித்தான். அவளும் வாசுதேவரும் சிறைப்பட்டார்கள். இரவில் ஒரு வெளிச்சம் தேவகியின் கருவில் பிரகாசிக்கும் தெய்வீக சக்தி. 8வது குழந்தை பிறந்த இரவு வானமே பொலிவுடன் பூமியை தொட்டது. கிருஷ்ணர் பிறந்தார். அந்த தருணத்தில் வாசுதேவருக்கும் தேவகிக்கும் சங்கிலிகள் தானாகவே திறக்கின்றன. காவலர்கள் தூங்கிவிடுகிறார்கள். இது மாயை, இது விஷ்ணுவின் சூத்திரம். பெரும் மழையில் வாசுதேவர் கிருஷ்ணரை கொண்டு போக யமுனையை கடக்கிறார். மேலே ஆதிசேஷன் நாகம் தலையை குடைபோல் விரிக்கிறது. யமுனையை கடந்து நந்த கோகுலத்திற்கு செல்கிறார். அந்த நேரத்தில் ஆதிசேஷன் நாகம் வந்து கிருஷ்ணனுக்கு குடையாக நிழல் தருகிறது. பாலகிருஷ்ணர் யசோதா தாயுடன் வண்ணமயமான கோகுலம், கன்றுகள், குரல் சத்தம். யசோதா தாய் கிருஷ்ணனை தன் மகனாக வளர்க்க ஆரம்பிக்கிறார். ஆனால் கண்ணில் பிரம்மாண்டம் கொண்டவன். முரளி இசையால் உலகம் மயங்கியது. கோவர்த்தன மலை தூக்கியவன். காளிய பாம்பின் மீது சிறு கிருஷ்ணர் நடனமாடுகிறார். யமுனை ஆற்றில் நச்சு பரப்பிய காளியன் பாம்பின் மீது கிருஷ்ணர் ஏறி தெய்வீக நடனம் ஆடி அவனை அடக்குகிறார். இந்த நிகழ்வு கோகுலம் முழுக்க ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. குருக்ஷேத்திர போரில் பஞ்சபாண்டவர்கள் அர்ஜுனன் வண்டியில் கிருஷ்ணர் சாரதியாக இருக்கிறார். காலம் மாறியது. இப்போது பாண்டவர்கள் அநீதிக்கு எதிராக போராட வேண்டிய சூழ்நிலை. அந்த வேளையில் கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு சாரதியாக நின்று உலகுக்கே ஒளி காட்டும் உரை வழங்குகிறார்.